வாய்க்கும் வயிற்றுக்கும் நடுவில் வாழ்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உசுருக்கும் மானத்துக்கும் நடுவில் வாழ்கிற வாழ்க்கை அதுலேயே கிடந்து சாகிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். செத்த பிறகு உன் உடம்பு மண்ணோட மண்ணாயிடும். உன் முகம் கொஞ்ச நாள் சுற்றி இருக்கிறவன் நினப்பில் இருக்கும், கொஞ்ச நாள் செவரில் ஃபோட்டோவாக இருக்கும், அப்புறம் காணாமல் போயிடும். நீ ஆசையாக சேர்த்து வச்ச பொருளெல்லாம் துருப்பிடிச்சு போகும். உன் நிலம், வீடு, நீ சேர்த்து வச்ச பணம் எல்லாம் கை மாறி போகும். நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு. ஆனால் ஒன்று மட்டும் காலம் தாண்டி நிற்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு. பேரு முக்கியம். பேருக்காக தான் காலங்காலமாக யுத்தங்கள் நடக்குது.
இருந்தாலும் இருக்க இடம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கிற ஈன சாதிப்பே நான் இல்ல. சுத்தமான தேரை. ஏய், விளக்கமாறு மாதிரி மீச வச்சிருக்க பையன உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த வீடு பூரா வெட்டருவா வேர்க்கம்பு வச்சிருக்கேன். உண்மையிலே நீங்க ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா எடுத்துட்டு வாங்க. இப்ப நான் நேரா ஆத்தங்கரைக்கு போறேன். நீங்க ஆம்பளையா இருந்தா.